நான் ஏன் போலீஸ் பிடிக்குது சீதார்னாலም பிடிக்குது திருணாலும பிடிக்குது போலீஸ் பிடிக்காம என் குடும்பத்தை காப்பாத்தணும் அது коли இருக்கா அருமையான ஐடியா இருக்குனே என்ன ஐடியாடா அண்ணா அந்த ஆள் காரோடனே தட்ட சாயத்தோ மூச்சு விடாம படுத்துங்க மத்தத நான் பாத்துக்கிறேன் வாடா இந்தாங்க

நீ முடியுமா தான நாண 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 நான்னனா ஓ என்னாச்சு ராய் தான உடன்க அச்சு போட்டு போயிட்டாங்க யோ போலீஸ் இல்ல இனி நமக்கு என்ன வேலை வாயா போலாம் அட பாவி நீயா உன்னை உயிரோட புடிச்சு கொடுத்து ரிவார்டு வாங்கலான்னு பார்த்தேன் எவனோ ஒரு பழுவா இப்ப உன்ன கார்ட அடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டானடா ஒரு பணக்காரன் செத்து இருந்தாலாவது அவங்க எல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேப்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத பணம் இந்த மாதிரி சாவு போஸ்ட் மாடம் பத்து பைசா உபயோகப்படாத கேஸ்க்கு தான் நம்மள அனுப்புவாங்க மத்த பணக்கார கேசுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அடைய டேய் உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண ரத்த என்ன குரூப் கட்டியா பன்னி ரத்த மாதிரி இருக்கு தீ குரூப்பா தான் இருக்கும் அட பாவி இன்ஸ்பெக்டர் வர வரைக்கும் என்ன அந்த அந்த இடத்துல எவ்வளவு பசியோட பக்கத்துல ஏதாவது டீ க்கட இருந்துச்சுன்னா பண்ண கிண்ண தின்னுட்டு வந்துருவான் இவனை இப்படியா விட்டுட்டு போக கூடாது அப்புறம் நாயனி வந்து எழுத்துட்டு போய் ஒரு மாசம் வச்சுக்கிங்க அப்படிப்பட்ட உருவம் என்ன பண்ணலாம் ஆஹ் மை கொடுத்து போனவன் போனான்டி சீக்கிரம் ஹோ ஹோ போன்னு பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கானே கட்டம்ப மாதிரி இவனா பேசல ஒவ்வொரு ஐஸ் ரெட்டுகம் பேசறோம்னு மனபாடம் பண்ணி வச்சிருக்கான் இது என்ன பண்ணி பாத்தீ かனா லாரி 나 எழுதி நல்ல கேட்ச அதுக்கு ஐயோ

சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுது நான் வந்த வேகத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாடமே தேங்கி போயிருக்கோம் ஓஹோ சாமி நீங்க ஏன் கசாயம் போட்டீங்க அது கசாயமா அது சுக்கடையில போடுறது இல்ல சாமி காசாயம் அதாவது காய் உடை ஓஹோ அது ஒரு பெரிய ஸ்டோரி பிரதி சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி ஆனா நான் வேலையில இல்ல சாமி வேலை இல்ல சாமி ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி என்ன தத்துவம் என்ன மகத்துவம் ஆமா சாமி எப்படி

அடியனுக்கு வயிற்று பசி அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆதாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா நீங்களும் தின்று விட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் என்ன சாமி சில்லறையா இருக்கே நேர்த்திக்கே வசூல் சென்று வாருங்கள் நல்ல சாமி அப்பா பா பாப்பா என்ன எரிச்சல் என்ன அரிப்பு ஒரு படையே வந்துரும் போல இருக்கே தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது இருக்கு

தாங்கள் பசியாறி விட்டிருக்கிறா இந்த கட்டை யார் நாள் என்ன ஆறா விட்டால் என்ன சுவாமி தொடாதீர்கள் தேன் ஒன்று இருக்கிறது எழுந்து விட்டு போகட்டுமே அதுவும் ஒரு ஜீவன் தானே இதுலயே வாழ்ந்து விட்டு போகட்டும் நான் இன்றைக்கே காசி போறதா முடிவு பண்ணி விட்டேன் என்ன அப்படி திடீர் முடிவு இன்னைக்குதான் ஏட்ட தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இன்னைக்குதான் ஏட்ல எழுதி வச்சிருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இந்த திடீர் ஞானம் உங்களுக்கு இட்லி வாங்க பண்ணலையா அப்பதான் ஞானம் வந்தது அடாடாடாடா புத்தருக்கு பொது மருத்துல ஞானம் வந்தது பொங்கலுக்கு இட்டிருக்கடையிலே ஞானம் வந்தது யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு சாமி நீ ஆசீர்வாதம் பண்ணுங்க பண்ணுகிறேன் பண்ணுகிறேன் சென்று வாருங்கள் சென்று வாருங்கள் இந்த தொண்டனுக்கு ஒரு குண்டன் சி தொண்டன் ஐயா நீங்க கும்பகர தங்கவதன் தேடி போறீங்க ஆமா சாமி அவன் இருக்கறடா எனக்கு தெரியும் எங்க இருக்கான் கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமி அரசன் போட்டுட்டு இட்லி நின்னுட்டு இருக்கான் கேட்டா சொல்ல மாட்டான் அடி அடி அடிச்சு மடைக்கிறங்க அப்படியா சாமி ஏதே உனக்கு வச்சண்டா வேதே லலலலா

ஏழுமலை தான் அட பாவீங்களா என்ன போய் கும்பக்கரை தங்கையான்னு நொயி நோய் நொக்கிபிட்டீங்களா கஞ்சாக்கரைத்தருவன புடிக்கிறதுக்காகவும் கும்பக்கர தங்கையாவ பிடிக்கிறதுக்காகவும் மார்வேசத்துல அலைஞ்ச என்ன அப்படி பேக்ல பின்னிப்புட்டீங்களா சாரி ஆமா சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிடுவீங்க பத்து நான் ரெண்டு மாசத்துக்கு போடணும் இந்த பக்கம் போய் தேடுங்கயா போங்க நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கயா போங்க ஐயோ அடிச்சு என்ன அவ்வையார் ஆக்கி விட்டானுங்களே யார் சாமி நீங்க நான் சாமி இல்ல பூதம் இல்ல நான் தான் தம்பி கண்ணாயிரம் போய் கண்ணாயிரமா நீ செத்து போட்டு சொன்னாங்களே என்னடா அது போறோம் நான் சாகல உயிரோட தான் இருக்கேன் எனக்கு உண்மை தெரியாது என்னடா உண்மை

உன் தம்பி வந்தா தான் தாலி கட்டுவேன் நீங்க தாலி கட்டதுக்கு அப்புறம் தான் அவன் வருவான் இந்த மாதிரி உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டிட்டு நினைக்காத உன் தம்பி வந்தா தான் எங்க ரெண்டு பேத்துக்கு முதல் இரவு எங்க உன் தம்பி வாழ்க வளமுடன் இந்த சாமி எனக்கு நல்லாவே தெரியுமே

கம்பா அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் சும்மா வர்றேன் எனக்கு எதுக்கு வம்பு வர்றீங்களா நான் போயிட்டு வந்துடுறேன் வாங்க அதே அப்பா எவ்வளவு பெரிய கூட்டம் நீங்க தேர்தலே நிக்கலாம் அடுத்த லட்சம் எப்ப தகராறு வந்து